ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வீணா பூவல்லி கொய்யாமோ.
நாயிற் தடைப்பட்ட நம்மை ஓர் பொருட்படுத்து தாயிற் பெரிதும் தயவுடைய தம்பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டாயன் வல்வினையின் வாயிற் பொறியட்டி பூவல்லி கொய்யாமோ.
பண்பட்டதில்லை பதிக்கரசை பரவாது அருக்கன் பின்பட்ட பூத படைவீர பத்திரன் புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
தென்னாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் பூநாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ.
நெறி மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி
சிரமூன்று அரசன் திருப்பருவான் தெரிந்தருளி உரமூன்று மாயை உணர்வறிந்தாம் ஒருவனுமே உரமூன்று எரித்தாவா பூவல்லி கொய்யாமோ.
வணங்க தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தம் சீரடியார் கூட்டம் வைத்த எம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற முருங்கூர பாடினா பூவல்லி கொய்யாமோ.
செய்து தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்டபிரான் குணம் பரவி முறை செய்து நம்மை முழுதும் பலவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
கண்ணால் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ணம் வைத்த பெரியோன் எலிச்சுடராய் கல்லால் உரித்தென்னை ஆண்டு கொண்டான் கழலிணைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பெறாதையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரா திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனுடனா பரபரமாய் கோலம் குளிர்ந்துள்ளம் கொண்ட பிரான் குறைகளைகள் ஞாலம் பரவுவான் அன்னெறியாம் அந்நெறியே கோலம் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
வானவன் மாலயன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் போனவன் நின்று கூடலிலா குணக்குரியும் ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய கோலமானவா பூவல்லி கொய்யாமோ.
அன்றால நிழல் கீழ் அருமறைகள் தான் அருளி நன்றாக வா அவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றாரையேத்தும் நிறைகழலோன் புனை கொன்றை கொண்டாது பாடினா பூவல்லி கொய்யாமோ.
படமாக என்னோடு தனி பூதமை அளித்து திடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேயபிரான் தடமார் மதுரை அம்பலமே தானிடமா நடமாடமா பாடி பூவல்லி கொய்யாமோ.
அங்கியரு கண் ராவணன் அந்தகன் கூத்தன் செங்கண் அரிய என் இந்திரனும் சந்திரனும் பங்கையல் தக்காணம் எச்சனந்தம் பருகலிய பொங்கிய சீர்பாடினா பூவல்லி கொய்யாமோ.
செங்கோடிடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பான் மதுரையில் விட்டமுது செய்தருளி கண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட உன்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
நாய மாலையனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமரையார் போற்றுவதே என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம் பண்ணாகம் பாடினா பூவல்லி கொய்யாமோ.
சீரா திருவடி சிலம்பு சிலம்பொலிக்கு ஆராயதாய் அடியேர் மகிழ பேராந்த வீதி பெருந்துறையான் திருநடை பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமா முத்தி முழு மோதல் உத்தர கொச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ.
பாவாடை ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவான கோலாந்திகழ பெருந்துறையாம் கோவாகி வந்தம்மை குற்றங்கள் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ.
கோவாகி வந்தம்மை குற்றவேல் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ.
திருச்சிற்றம்பலம். பெருநலமுல்லை அம்மை உடனமர் அருள்மிகு பரதவாணர் திருவடிகள்
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.